Hello everyone, welcome to today's episode. So இன்னைக்கு ஒரு Day in my life மாதிரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முந்தா நேற்று வந்து நான் போட்டிருப்பேன், லைக் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போய் கொஞ்சம் அப்போ தான் ஓகேவா இருக்கும்னு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெக்கவர் ஆகிட்டோம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மட்டும்தான் வந்து இருக்குது, மற்றபடி கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ வெயிலும் அடிக்குது இன்னைக்கு நல்லா, அதனால தான் வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இன்னும் நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம ஸ்ப்ரிங் மிட்டுக்கு வந்துட்டோம்லப்பா.
ம்.
ஸ்ப்ரிங் சீசன்னா வந்து இந்த செர்ரி பிளாசம் இருக்கும், அதுக்கப்புறம் டியூலிப் வச்சிருப்பாங்க, அப்புறம் சம்மருக்கு வந்து எல்லாருமே ரெடி ஆவாங்க. இந்த பீச்ல எல்லாம் நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும், நிறைய பேர் அதெல்லாம் பார்த்து போறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லா போங்க. சம்மர் வந்துருச்சு வெயில் அடிக்குதுன்னு அப்படியே போயிடாதீங்க, because தண்ணியில காலே வைக்க முடியாது, சில்லுன்னு தான் இருக்கும். இப்ப பாருங்க வெளில வெயில் அடிக்குது, 16 ஆம்பா இன்னைக்கு, ஆனாலும் கோட் தான் போட்டு போக முடியுது, அப்படிதான் இருக்கும் டெம்பரேச்சரு.
ம்.
ஸோ நாங்கள் என்ன எதுவுமே பார்க்க ஆரம்பிக்கல, இதுக்கப்புறம் தான் வந்து பார்க்கணும் செரி பிளாசம்ஸ் எப்படி இருக்கு, டியூலிப் எங்க இருக்கு, அதெல்லாம் வந்து செக் பண்ணணும். பப்ளிக் கார்டன்ல எப்பப்ப அந்த ஈஸ்டர் ஹண்ட் போய் ஏமாந்துட்டு வந்தோமே,
ம்.
அப்ப பார்த்தோம், பிளான்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா வந்து ஈவெண்ட்ஸ் என்ன இருக்கு, இந்த மாதிரி எங்க போய் நம்ம ஸ்ப்ரிங் அண்ட் சம்மருக்கு என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும், இதெல்லாம் வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் இப்போதான். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் அப்கமிங் வீடியோஸ்ல சொல்றேன். இன்னைக்கு இதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பண்ண போறோம் அப்படின்றது இந்த வீடியோல நீங்க அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு நல்ல வெயில் நாள், சிக் டேஸ் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் தெளிவா அப்படியே வெளில வந்து போக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போய் என்ன பண்றோம் இன்னைக்கு ஃபுல்லா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ டாட்மவுத் காமன்ஸ் கிட்ட தான் இப்போ வந்து இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த செரி பிளாசம்லாம் வந்து மலர்ந்துருச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்தோம். இந்த மரம் தான் வந்து செரி பிளாசம், அந்த பூ பூக்கிற மரம். பட் இன்னும் வந்து பூலாம் பூக்கல, ஏதோ லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு. மேபி இன் 2 வீக்ஸில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதோ இந்த இடத்துலலாம் இருக்குது பாருங்க, சின்ன சின்னதாக அந்த மாதிரி தான் எல்லாம்.
மே மிட்ல வரும். மே மிட்ல வரும்.
மே மிட்ல வந்து செரி பிளாசம் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். பட் மற்ற ஊர்லாம் பார்த்தீங்கன்னா செரி பிளாசம் பார்த்துட்டு இருக்கேன்னு எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. பட் இங்கே நிலைமை இதான், இன்னும் வந்து எதுவும் பிளாசம் ஆகலை. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த ஒரு ஸ்ட்ரீட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா செரி பிளாசம் இருக்கும். டாட்மவுத் சைடில், ஹாலிஃபேக்ஸ் பக்கம் நமக்கு இதில் இருக்கும்லப்பா, பப்ளிக் கார்டனில் இருக்கும்.
பப்ளிக் பார்க். இந்த சிக்னல் எல்லா சிக்னல்லையும் பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் இப்ப சிக்னல் 4 பக்கம் இருக்கா? 4 பக்கம் 4 பிச்சைக்காரங்க நின்னு காசு வாங்கிட்டு இருக்காங்க. என்னன்னே தெரியல இந்த ஊர்ல. ஆனா
என்னென்னமோ வேற அங்கேயே நின்று அடிச்சுக்கிறோம், பார்த்தாலே பயமா இருக்கு.
தலையில வேற டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சுக்கிறேன்.
ஓ, நம்ம அதில் போகணும், போகலாம், ஏறி பார்ப்போம்.
அவனை பார்த்துட்டே நாகலேன்னு மாதிரி வந்துட்டோம். அந்த கார் பின்னாடி பக்கத்துல எனக்கு போயிடும். ஹாலிஃபேக்ஸ் டவுன் டவுனுக்கு தான் வந்திருக்கோம். ஏதோ பெரிய க்ரூஸ் ஒன்று வந்திருக்கு போல, அந்த பக்கம் தெரியுது. கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வெயில் அடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வாக் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். க்ரூஸ் இங்கேருந்து கிட்டக்க தெரியுது.
அடிக்கடி இந்த மாதிரி க்ரூஸ் ஷிப் வந்துடும் போல.
ஹாலாண்டு அமெரிக்கா என்ன போட்டிருக்கு? கேஷ க்ரூஸ் பார்க்கலையா?
கிட்ட போவோம்.
Holland America
America line.
இவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. பில்டிங்கோட பெருசா அந்தாண்ட தெரியுது.
அங்கே தான் நம்ம போகிறோம்.
அங்கேயும் ஒன்று நிக்குது ஆக்சுவலா. இங்க ஒரு க்ரூஸ், அங்க ஒரு க்ரூஸ். அது வந்து ஏதோ பேர்ல் வேற ஏதோ போட்டிருக்கு. இங்கேருந்து படிக்க முடியல, எல்லாம் பிளாக் பண்ணிடுச்சு மரம்லாம். சூப்பரா இருக்குல்ல, செம்ம பெருசா இருக்கு. க்ரூஸ் ஷிப்போட முன்பாகம் மட்டும்தான் இங்க நிக்குது. அதுவே எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இன்னும் அந்த பாதி பில்டிங்க்கு அந்தாண்ட வரைக்கும் இருக்கு. எவ்வளோ பெருசா இருக்குல்ல? எத்தனை ஃப்ளோர் இருக்கும்?
That's friends.
ரெண்டு இருக்கு இங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் பார்க்கலாம் பாவா.
பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஹாலிஃபேக்ஸ் டவுன் டவுன்ல இந்த எம்ஆர்ஆ ஓவல் கிட்ட பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க எல்லாரும். பாருங்க.
எப்போவுமே சம்மரில் ஸ்ப்ரிங்கில் விளையாண்டுட்டே இருப்பாங்க.
Okay, so stop.
குழந்தைய கூட்டிட்டு வரவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் இந்த வண்டி பக்கத்துல போச்சுன்னா? பின்னாடியே வந்து ரூம் ரூம்ன்றானுங்க. இங்க அதிருது வயிறு. குழந்தைங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? பின்னாடி வாட்டர் ஃப்ரண்ட்ல இது வேற.
I'm gonna look behind who that is.
போறாங்க.
It's those bikes.
எப்பதான் கட்டி முடிப்பாங்க இதெல்லாம்?
Hey. Gold. I like golden wheels.
ஏன்டா இந்த ஒரு ரவுண்ட் அடிச்சு தான் வந்தீங்களாடா? அங்கேருந்து இங்கேருந்து ரவுண்ட் அடிச்சு இப்படியே போய் நிறுத்திடுவானுங்க போல் இருக்கு.
I like golden wheels. Oh my God.
டவுனில் பெருசாக பார்க்கிங்கே கிடைக்கல, டிரைவ் போயிட்டு வந்துட்டோம். இங்கே டாட்மோத் சைடு ஸ்கூலோட ப்ளே கிரவுண்ட் ஒன்று இருக்கும், அங்கே தான் வந்து இருக்கோம். இப்போ சும்மா அப்படியே இந்த ப்ளே ஏரியாலாம் விளையாண்டுட்டு ஃப்ளோர்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹாப் நொண்டி விளையாடுவோம்ல நம்ம ஊரில், அதெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் விளையாண்டுட்ருக்காரு அவர். ஃபுல்லாக நிறையா அது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதான் விளையாண்டுட்ருக்காரு. ஈஷு விளையாண்டு காட்டுங்க வாங்க. Ready?
I'm ready.
Come on. Good. 1 2 3 4 5 6 7. இவங்க ஸ்கூலில் கூட இது மாதிரி நிறையா வந்து ட்ரா பண்ணி வச்சுருப்பாங்க குழந்தைங்களுக்கு. முன்னாடி இங்கே இல்லை, இப்போ தான் வந்து போட்டிருக்காங்க. இது என்னதுடா 1 2 3 4ன்னு போட்டு வச்சுருக்காங்க, எதுக்கு?
I think I know the game. Quiet corners. So you hide in a corner like this.
Aha. ah. ம்.
So there's somebody in the middle, and you go to a corner.
ம். ம்.
They have to guess which corner you're in. If they point out your number you're in, you're out.
ம்ஹும். ம். Aha.
That's quiet corner.
பூச்சி விளையாடுறதுக்கு போல இருக்கு. கண்ணாம்பூச்சி விளையாண்டா எல்லாரும் ஓடி போய் விளையாடுவாங்கல்ல, ஒளிஞ்சுப்பாங்கல்ல. அந்த மாதிரி இல்லாம 4 கார்னர்ஸ் வச்சுட்டு அதுல வந்து ஒளிஞ்சிட்டு யாரு எந்த இடத்துல இருக்காங்கன்னு எக்ஸாக்டா கண்ணை மூடிட்டு சொல்லிட்டா அவுட்டு போல இருக்கு. அந்த மாதிரி இந்த கேம்லாம் எனக்கு தெரியல.
It's like this. You have to say like this.
என்ன சொல்லணும்?
I choose,
ம்.
like, no, like corner number 2.
ம்.
If you want to choose corner number 2.
ம். நம்பர் சூஸ் பண்ணிட்டு அதுல யார் இருக்காங்கன்னு சொல்லணுமா?
Yeah.
Okay.
No, you don't guess the people in there.
ம்.
You just say the number and the corner.
ம். okay. So இன்னும் வந்து வின்டர் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் அந்த ஷாக் அடிக்கிறது வந்து குறையல. எங்கேயாவது தொட்டா ஷாக் அடிக்குதுப்பா. அவன் ஸ்லைட் பண்ணி வந்தான், உடனே ஷாக் அடிச்சிருச்சு. என்னாச்சு என்னாச்சு? காது மூடிக்கோங்க, காத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ விண்டி.
நல்லா இருந்துச்சு வெயில், இப்ப என்னடானா காத்தடிக்குது.
இல்லை, காலையிலேருந்தே விண்டியாக தான் இருக்குது கொஞ்சம்.
ஆஹா, இப்ப கொஞ்ச நேரம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது நம்ம வீட்டு பேட்டியோல விண்டு இல்லை, அந்த பக்கம் இருந்து இப்படி வர விண்டு.
ஓ, 1 2.
என்னடா விட்டு அழுவுற? ஒரு விளையாட வைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. யூஎஸ்லலாம் ஈஷ போய் விடுவோம்ல நம்ம, குட்டி பிளே ஏரியா இருக்கும்.
இல்லை, மேபி ஸ்லீப் கலையிலன்னு நினைக்கிறேன் அவருக்கு.
ஈஸ்வருக்குலாம் வந்து யூஎஸ்ல நாங்கள் இந்த ஏஜ்ல விட்டுருக்கோம். கீழே வந்து ஃபுல்லாக மேட் போட்டு குட்டி குட்டி ஸ்லைடு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அழகாக இருக்கும் ஸ்விங் எல்லாம். இங்கே அந்த மாதிரி நான் எங்கேயும் பார்க்கல. இங்கே இல்லை மெயினாக நாங்கள் இருக்க ப்ளே ஏரியாவில். அவ்வளோதான், ஓரளவுக்கு கொஞ்சம் வெளில வந்து ரிலாக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அழகாக ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பித்ததும் பாருங்கள், அழகாக எல்லோ கலரில் ஏதோ பூ பூத்திருக்கு. எல்லாம் அழகாக துளிர் விட்டு சூப்பராக வருது செடியெல்லாம்.
நல்லா தான் விளையாடுறான்.
ஹாய், தம்பி கிட்ட போயிடுச்சு. ஏறு ஏறு. ஸோ ஈவினிங் அப்படியே வீட்டுக்கு பின்னாடி வந்து இவரை கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு இவரை கொஞ்சம் அப்படி சன்லைட்டில் காட்டலான்னு சொல்லி வெளில கூப்பிட்டு வந்து வச்சிருக்கோம். ஆனால் காற்றடிக்குது.
Whatever I do, wind always helps Mom.
அப்பா ஏன் லைட்டாக தலை வலிக்குது.
ம் ஐயோ பாத்தியா, அண்ணா உண்டாடி விளையாடுறாங்க. நீ போய் விளையாடுறியா? நீயும் போய் பாலை பிக் பண்றீங்களா? ஓடி போய் பிக் பண்ணிட்டு வரீங்களா பாலை? நீங்களும் பிடிச்சிக்கிறீங்களா அடியே தாங்கவே? இவங்க என்ன விளாண்டுட்டு இருக்காங்க. நான் ரியான்னு கூப்பிட்டு கிளம்பிட்டேன். எல்லார் வீட்லேயும் செம்ம ஸ்மெல்லு, சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ரியானு.
எந்த ஊருங்க நீங்க? சென்னையில இருந்து. சூப்பருங்க.
ஸோ வீக்கெண்டோட வீடியோ தாங்க கண்டினியூ ஆகுது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா வெளில வந்து போயிட்டு வந்தோம். பெருசாக அதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல. கொஞ்ச நேரம் பசங்களை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி இன்னமுமே நாங்கள் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறோம். ஸோ எங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. என்னப்பா?
ஆமாம், டர்க்கி வந்து டர்க்கி பிரெஸ்ட்டு கிடச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்தியாவில் டர்க்கி பிரியாணி சாப்பிட்ருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை டர்க்கி பிரியாணி.
டர்க்கி பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
வான்கோழி பிரியாணி ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்
யாரெல்லாம் வந்து ஓஎம்ஆரில் ஒரு வெண்டார் இருப்பாங்க என்னோடய ஆஃபீஸில்,
ம்
வரலட்சுமி டெக் பார்க்கில் ஒரு வெண்டார் இருப்பாங்க. அவங்க வந்து பிரியாணி சர்வ் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்க வந்து இந்த டர்க்கி பிரியாணி சர்வ் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸோ என்னைக்கெல்லாம் அவங்க டர்க்கி போடுறாங்களோ நான் போய் இந்த டர்க்கி பிரியாணி வாங்கி சாப்பிடுவேன்.
ஆஹா.
இன்னைக்கு அதை வந்து என் கையால் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்.
ஸோ எப்போதுமே நாங்கள் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்து அந்த தெளிவானோடனே ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். காமனாக எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கும், ஏதாவது நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிரியாணி செய்யலாம், பிரியாணி அண்ட் சிக்கன் 65 பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டோம். கொஞ்சம் நல்லா அப்படியே டேங்கியாக ஸ்பைஸியாக கொஞ்சம் செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்குது.
ஈஷுமே வந்து என்ன பண்ணுவான்னா, உடம்பு சரியாயிடுச்சுன்னா அவனே வந்து கேட்பான், can you make biryani for me அப்படின்வான்.
ம். அவன் நேத்தே கேட்க ஆரம்பிச்சிட்டான்ப்பா பிரியாணி.
அதான் அவனுக்கு சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். உடம்பு அப்போ ஏதோ வாய்க்கு டேஸ்ட்டாக தேவைப்படுதுன்னு அர்த்தம்.
ஆமாம், உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் சாப்பிடு சாப்பிடுன்னு கம்பல் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நேற்று வந்து அவரே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு பிரியாணி வேணும்னு. நாங்கள் எதுவுமே வாங்கி வைக்கல. நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து
இன்னொன்று வந்து கேட்வேல எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ண எல்லாரும் சொல்கிறாங்க கூட்டமாக இருக்குது அப்படின்னு. எல்லாரும் வர டைமில் வரக்கூடாது.
அது இந்த
நான் வந்து என்ன பண்ணுவேன், 9 o'clock close, கரெக்டாக ஒரு 8:30 8:40க்கு போவேன்.
யா சம்டைம்ஸ் அந்த டைம் போனால் ஸ்டாக் இருக்காது. மோஸ்ட் ஆஃப் the time நாங்கள் என்ன பிளான் பண்ணுவோம், ஆனால் அது எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஆனால் நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, பசங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு உடனே அந்த ஒரு 10 மினிட்ஸ் பிரேக்கில் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஆஃபீஸ் போகிற டைம் எல்லாரும் வந்து ஸ்கூலுக்கு விட்டுட்டு போவாங்களா, அந்த ஒரு 10 மினிட்ஸை யூஸ் பண்ணி போய் வாங்கிட்டு வந்தோன்னா டக்குன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஸ்டாக்கும் ஃப்ரெஷ்ஷாக அடுக்கி வச்சுருப்பாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா
இப்போ பாருங்கள், இந்த டர்க்கி எவ்வளோ பெரிய பீஸு, $4 தான்.
அதுவும் வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த ஸ்டிர் ஃப்ரைன்னு ஒரு பேக் வச்சுருப்பாங்க. $4 தான் இருக்கும். ஒரு டைம் போட்டால் ஹோல் ஃபேமிலிக்கே சிக்கன் 65 போதும். நம்பவே முடியாது, எப்படி அன்பிலீவபுளாக இவ்வளோ ப்ரைஸில் வச்சுருக்காங்கன்னு தெரியாது.
யா,
ஸோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறது.
நாங்கள் ரியலாகவே இப்போ கெனடா வந்து எங்கள் ஃபேமிலியில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் நாங்கள் போகிறதில்ல, ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ஆமாம் இந்தியன்
இந்தியன் ரெஸ்டாரண்ட் போய் இப்போ 1 இயர் ஆயிடுச்சு. 1 இயர் 4 months ஆயிடுச்சு.
ஆமாம், அந்த ஒரு சின்ன கிரேவிங் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும்ல, நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடணும், நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட் போகணுன்றது. நாங்கள் டோட்டலி எங்களை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டோன்னே சொல்லலாம். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ பார்த்து நாங்களே வந்து வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாங்கன்னு சொல்லக்கூடாது, முக்கியமாக இவங்க தான் நிறையா பார்த்து ட்ரை பண்ணுவாங்க. அதில் எனக்கு ஒரு சின்ன பங்கு வேணால் கொடுத்துக்கலாம் அப்பப்போ. ஸோ
சீ ஃபுட் நீ தான் நல்லா பண்ணுவ. ப்ரானு ஃபிஷ் எல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ கரெக்டாக பண்ணுவ. அதெல்லாம் நான் வந்து பண்ணுவேன்.
C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z. Now you sing a little bit for me. B.
A. A is for algae. <laughs> B. B is for bubbles. Bubbles are fun to count. C. C is for color. Orange. Look out, dude. More bubbles to count. 1, 2, 3, 4, 5, 6, 7, more. 8, 9, 10. Whoa, you popped 10 bubbles. Way to go.
So Turkey biryani ready ஆயிடுச்சு. சுட சுட ஹோம்மேட் டர்க்கி பிரியாணி அப்படியே தட்டில் எடுத்து போடுவோம். சூப்பராக ரெடி ஆயிருக்கு. Biryani ready. Biryani chicken 65 இதான் எங்களோட ஸ்பெஷல் லஞ்ச் இன்னைக்கு.
லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, டேக் கேர், உடம்பு பார்த்துக்கோங்க, அது இது நிறைய போட்டிருந்தாங்க.
நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருந்தாங்க, பர்சனலாக ஃபோன் பண்ணியும் வந்து என்ன ஆச்சு, உடம்பு பார்த்துக்கோங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
ஆல் my close ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டாங்க.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. என்ன அப்படின்னா, வேற ஹெல்ப்பு கேட்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை, வைரல் ஃபீவரு நம்ம யாருக்கும் பரப்பி விட்டுறக்கூடாது. அது ஒன்று.
ஆமாம்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க, எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஓகே, லக்கிலி வந்து இவ்வளோ ப்ராப்ளம் ஆகி அட்லீஸ்ட் வந்து ஃபைனலாக வந்து எல்லாரும் ஓரளவு ரெக்கவர் ஆகிட்டோம். ஒரு 90 to 95% recover ஆகிட்டோம். அது வரைக்கும் ஹாப்பி. இனிமேட்டு மண்டேலேருந்து we will try to provide some quality videos again.
அவரும் பேசுறாராம். யா, அவரும் கொஞ்சம் நார்மல் ஆயிட்டாரு. பட் அவருக்கு ஆன் அண்ட் ஆஃப் கொஞ்சம் ஃபீவர் லைட்டாக வந்துட்டு இருக்கு. பட் மற்றபடி மண்டேலேருந்து இவங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு வாரமாக அவர் ஸ்கூலுக்கு போகல, அவரும் நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கணும். பேக் டு நார்மல் லைஃப் வந்து வரப்போகுது. ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் I hope நாங்கள் ரெகுலராக வந்து வீடியோ போட்டுருவோன்னு.
இல்லைங்க, இந்த வீக்கெண்ட் வந்து எங்கெங்கேயோ போகணுன்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அது பிளான் பண்ண அன்னையிலேருந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
அது எப்படி நீ பிளான் பண்ணலாம்? அத சொல்லியிருக்கல, கோ வித் the ஃப்ளோன்னு. அப்புறம் ஏன் பிளான் பண்ண?
அதான் தப்பு பண்ணிட்டேன்.
யா, எங்களோட இந்த வீக்கெண்ட் நாங்கள் என்ன பண்ணோம், எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உடம்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு ட்ராவல் vlog-ஆ இருந்திருக்கும். உங்களுக்கு வெளில போய் சுற்றி காமிச்சிருப்போம். ஒரு ஸ்பெஷல் பிளேஸ்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். பட் 2 வீக்ஸாக உடம்பு சரியில்லாததுனால லைக் எதனால் வீடியோ போடல அண்ட் இந்த வீக் ரெக்கவர் ஆகிட்டோம். அண்ட் முக்கியமாக நான் வீடியோ எடுத்ததுக்கு காரணம் எல்லாருக்கும் thank பண்ணணும்னு, because அவ்வளோ பேர் வந்து விசாரிச்சிருந்தீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு just day in my life feel good வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிடுங்க. So let's meet in another beautiful episode. Until then it's bye from
Teacher.
Tamil.
Sauji.
Rian.